Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலகு 7 இலக்கியம் தான் பார்த்துட்ருக்கோம். இலக்கியத்தில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறநூல்கள் தொடர்பான செய்திகள் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம நாலடியார் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்மணி கடிகைன்ற டாபிக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? நான்மணி கடிகை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான்மணி கடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, கவர்மெண்ட் மெட்டீரியல் பிடிஎஃப்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான்மணி கடிகையோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளம்பி நாகனார். நான்மணி கடிகை ஆசிரியர் யார் கேட்டாங்கன்னா விளம்பி நாகனார். அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகனார். சரிங்களா? அவரோட இயற்பெயர் என்ன? நாகனார். அவரோட ஊர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளம்பி. இது ரெண்டுமே நீங்கள் ஈஸியாக போடலாம். ஏன்னா ஆசிரியர் அப்படின்னா விளம்பி நாகனாரா, நாகனார்ன்றது அவரோட இயற்பெயர், விளம்பின்றது அவரோட ஊர். அவரோட காலம் பாருங்க, கிபி 200க்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவரோட காலம் என்ன காலம் அப்படின்னா கடைச்சங்க காலம் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம், இல்லைனா 200க்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். சரி, ஓகே. நான்மணி கடிகையில் கடிகைனா என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாருங்க. நான்மணி கடிகையில் கடிகைனா என்ன அப்படின்னா அணிகலன்னு சொல்லி பொருளாம். சரிங்களா? இல்லை அப்படின்னா துண்டு, பகுதின்னு பொருள் இருக்கும். ரெண்டு பொருள் இருக்குது. என்ன? ஒன்று வந்து அணிகலன், இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துண்டு, இல்லைனா என்ன சொல்லுவாங்க, பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? துண்டு வந்து என்ன சொல்லுவாங்க, பகுதி அப்படின்னுவாங்க. சரி, அதுக்கப்புறம் கட்டுப்படம், நெக்லஸ் என்ற பொருளும் ஆபரணம் என்ற பொருளும் இருக்குது. என்னென்ன பொருள்லாம் இருக்குன்னு பாருங்க. அணிகலன்ற பொருள் இருக்குது, துண்டு இல்லைனா பகுதி, அதுக்கப்புறம் கட்டுப்படம், இன்னொன்று ஆபரணம். இந்த பொருள் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ அந்த 5 பொருளும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? விளம்பி நாகனார் எந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு வைணவர், திருமால் சாமி கும்பிடுறவர். ஓகேவா? நான்மணி கடிகையில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா 104 பாடல்கள் வந்து இருக்குது. சரிங்களா? 4 மணிகள் கொண்ட அணிகலன் அப்படின்னு சொல்லி பொருள். என்ன பொருள் அப்படின்னு கேட்டாங்கன்னா 4 மணிகள் கொண்ட அணிகலன் அப்படின்னு சொல்லி பொருள். சரிங்களா? ஒவ்வொரு பாடல்லையும் பார்த்தீங்கன்னா 4 மணியான அறக்கருத்துக்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. பாட்டில் என்ன இருக்கும் அப்படின்னா பாருங்கள், பாட்டு கொடுத்துட்டு இது என்ன பாடல் அப்படின்னு கேட்பாங்க. மனைக்கு விளக்கம் மடவாள், இது என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை தான். அதோட ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார். அடுத்த ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி, இதுவும் நான்மணி கடிகை தான். ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். சரிங்களா? இப்போ நம்ம நாலடியார் பார்த்தோம். நாலடியாரையும் ஜீப்போ வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பாருன்னு பார்த்தோம். நான்மணி கடிகையை ஜீப்போ வந்து பாருங்க 7100 என்ற ரெண்டாவது பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். ஜீப்போ வந்து நான்மணி கடிகையும் மொழிபெயர்த்திருக்காரு. எத்தனாவது பாடல்? ரெண்டாவது பாடல் 7100 என்ற ரெண்டாவது பாடல்களை வந்து மொழிபெயர்த்திருக்காரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? மேற்கோள்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாளுக்கு விளக்கம் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கு மோதின் புகழ்சால் உணர்வு. சரிங்களா? இதெல்லாமே மேற்கோள்கள். நான்மணி கடிகையில் இந்தந்த மேற்கோள்லாம் வந்து கேட்பாங்கன்னு சொல்லி அவங்க இப்படி தான் மேற்கோள்கள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நமக்கு ஓல்டு புக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல் 3ல் நமக்கு நான்மணி கடிகை பற்றி கொடுத்துருப்பாங்க.
சரி, என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நான்மணி கடிகை பாருங்க. பாடல்: மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே கல்விக்கு மோதின் புகழ்சால் உணர்வு. சரிங்களா? நான்மணி கடிகையோட ஆசிரியர் யார் அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு என்ன ஞாபகம் வரணும்? விளம்பி நாகனார். பாடலோட பொருள் என்ன அப்படின்னு பாருங்க. குடும்பத்தின் விளக்கு பெண்ணானால், ஒரு குடும்பத்துக்கு விளக்கு யார் அப்படின்னா பெண்ணு வந்து சொல்றாங்க. ஒரு குடும்பத்துக்கு விளக்கு வந்து பெண்ணை வந்து சொல்றாங்க. அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். ஒரு பெண், ஒரு குடும்பத்துக்கு ஒரு பெண் வந்து விளக்கு மாதிரி. அந்த விளக்கு எரியணும் அப்படின்னா அவங்க பெற்ற பிள்ளைங்க வந்து சொல்றாங்க. மனதிற்கினிய அன்பு மிக்க பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. சரிங்களா? அந்த குழந்தைங்களுக்கு என்ன தேவை? கல்வி வந்து தேவை. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவங்கள்ட்ட இருக்க நல்ல குணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நல்ல எண்ணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு குடும்பத்துக்கு விளக்கு யாரு? பெண்ணு. அந்த பெண்ணுக்கு பிள்ளைங்க இருக்காங்க. அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம கல்வி வந்து கற்றுக் கொடுக்கணும். அதுதான் ஒரு நல்ல பண்பு, ஒரு நல்ல எண்ணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இதுதான் பாட்டு. சொல் பொருள் பாருங்க. மடவார் அப்படின்னா பெண்கள், தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த, மனக்கினிய அப்படின்னா மனதுக்கு இனிய, மனதுக்கு இனிய, காதல் புதல்வர் அப்படின்னா அன்பு மகள், சாரி அன்பு மக்களை வந்து சொல்லுவாங்க. ஓதின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவென்று சொல்லும் போது. சரிங்களா? புகழ்சால் அப்படின்னா புகழை தரும், உணர்வு அப்படின்னா என்னது? நல் எண்ணம். இந்த பொருள் எல்லாமே படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா 15 கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அந்த 15 கேள்விகளும் வந்து நமக்கு எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது. அதனால ஒன்று படிக்கிறோம், நாலடியார் படிக்கிறோம்னா டாப் டு பாட்டம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? எங்கேயுமே நம்ம முன்ன உரைநடை ரொம்ப நிறையா இருக்கும். ஆனால் இப்போ ரொம்பவே குறைச்சிட்டாங்க. இலக்கணத்துக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு உரைநடையை ரொம்பவே குறைச்சிட்டாங்க. அப்போ ஏற்கனவே படிச்சதா இருந்தாலும் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். செலக்டட் டாபிக் மட்டும் தானே கொடுத்துருக்காங்க. அதனால ஆசிரியர் குறிப்பு பாருங்க. நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார்னு பார்த்தோம். அதில் விளம்பின்றது அவரோட வீர்பேர், நாகனார்ன்றது நாகனார்னு என்ன சொன்னோம்? அவரோட இயற்பெயர்னு சொல்லி பார்த்தோம். நான்மணிக்கடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள். நாலடியார்லேயே நம்ம பார்த்தோம் 18 கீழ்கணக்கு நூல்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? கடிகைனா என்ன பொருள்? அணிகலன் சொல்லி சொல். நம்ம இதுவுமே பார்த்தோம். 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதோட பொருள். ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை கூறுது. நான்மணிக்கடிகையில் இருக்கிற ஒவ்வொரு பாட்டும் என்ன அப்படின்னா 4 அறக்கருத்துக்களை வந்து சொல்லியிருப்பாங்க. 4 மணிகளை கொண்ட அணிகலன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று கடிகை என்றால் என்ன பொருள் அப்படின்னா அணிகலன். நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு 4 பொருள் பார்த்தோம். அது என்ன அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். இவ்வளோ தான் நான்மணி கடிகை. இதை தவிர வேறு எதுவும் இல்லை. கவர்மெண்ட் மெட்டீரியல் பார்த்தோம், ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு பார்த்தோம். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். பார்க்கலாமா? நான்மணி கடிகையில் இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? நான்மணி கடிகையில் நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? அலகு 7. ஃபஸ்ட்டு நம்ம நாலடியார் வீடியோஸ் போட்டுட்டேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம நாலடியாருக்கு அப்புறம் இப்போ நான்மணி கடிகை பார்க்குறோம். ஸ்கூல் புக் சோர்ஸ் பார்த்துட்டு கவர்மெண்ட் மெட்டீரியல் PDF பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்க்கு வரும். இப்படி வரும்போது உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். செலக்டட் டாபிக் தானே, கண்டிப்பாக நோட் போட்டு நம்ம ரைட் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? ஷார்ட்டாக ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?
ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள். சரிங்களா? இது வந்து இப்போ நம்ம பார்க்கவே இல்லை, நோட் பண்ணி வச்சுக்கோங்க நோட்டில். மணிமொழின்ற அடைமொழி வந்து எந்தெந்த நூல்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆச்சாரக்கோவை. சரிங்களா? அப்போ இந்தந்த நூல்களுக்கெல்லாம் இந்த அடைமொழி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ மணிமொழி கோவைனா நான்மணி கடிகைக்கு வரும், முதுமொழி காஞ்சிக்கு வரும், ஆச்சாரக்கோவை, இதெல்லாமே அடைமொழி பெற்ற நூல்கள். சரிங்களா? அடுத்தது பாருங்க, கீழ்காணும் கூற்றுக்கள்ல பொருத்தம் இல்லாததை நம்மளை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாமா? பெருமுத்தரையர் பற்றிய குறிப்பு நாலடியாரில் இருக்கு. சரிங்களா? பழமொழியிலும் வந்து இடம்பெற்றிருக்கு. பெருமுத்தரையர் குறிப்பு நாலடியாரில் இருக்கு, பழமொழியிலும் இடம்பெற்றிருக்குன்றாங்க. நெக்ஸ்ட், கபிலர் பாடிய அறநூல் இன்னா 40. ஓகே, நான்மணி கடிகையில் உள்ள எத்தனை பாடல்கள் இருக்குன்னு பார்த்தோம்? 100 பாடல்கள் வந்து இருக்கு. 4 அறக்கருத்துக்களை சொன்னுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது, அம்மை என்னும் வனப்பிற்கு காரியாசான் இயற்றிய நூல் சிறுபஞ்ச மூலம். சரிங்களா? ஓகே, காரியாசன்னாலே சிறுபஞ்ச மூலம் தான். அப்போ இதுவும் ரைட்டு, இதுவும் ரைட்டு, இதுவும் ரைட்டு. அப்போ நமக்கு ஃபஸ்ட்டு மட்டும்தான் தப்பு. ஏன்னு பாருங்க, பெருமுத்திரையை பற்றிய குறிப்பு நாலடியாரில் இருக்குது, ஆனால் பழமொழியில் வந்து கிடையாது. சரிங்களா? அப்போ இதுதான் வந்து நமக்கு தப்பு. அப்போ பொருத்தம் இல்லாதது அப்படின்னா ஒன்று மட்டும் நமக்கு பொருத்தம் இல்லாதது. நெக்ஸ்ட் பாருங்க, நான்மணி கடிகையை பாடியவர் யாரு? நான்மணி கடிகை அப்படின்னு பார்த்தா நம்ம என்ன பார்த்தோம்? விளம்பி நாகனார். இதில் விளம்பின்றது அவருடைய ஊர் பெயர்னு பார்த்தோம். நாகனார் அப்படின்னா அவரோட இயற்பெயர். விளம்பின்றது ஊர் பெயர், நாகனார்ன்றது அவரோட இயற்பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மறக்கவே கூடாது. நெக்ஸ்ட்டு திரிகடுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாதனார். திருகடுகம்னா என்ன வரும்? நல்லாதனார். ஏலாதி அப்படின்னா கணித மேதாவியார். நான்மணிக்கடிகை ஆசிரியர் யாரு? விளம்பி நாகனார். சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா காரி ஆசன். சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியாசான் வந்து வரும். அடுத்தது மேட்ச் the following பாருங்க. அடுத்து மேட்ச் the following அதே தான். திருகடுகம்னா என்ன கொடுத்துருக்காங்க? நல்லாதனார் வந்து கொடுத்துருக்காங்க. சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியாசான். ஏலாதினா கணித மேதாவியார். நான்மணி கடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மனைக்கு விளக்கம் மடவாள் மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். இப்பாடல் ஆசிரியரை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ மனைக்கு விளக்கம் மடவாள் மடவாள் நம்ம பார்த்தோமா வேர்ல்டு புக்கில்? சரிங்களா? ஒரு குடும்பத்துக்கு விளக்கு மாதிரி தான் பெண்ணு. அந்த பெண்ணுக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க. அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம கல்வி வந்து கொடுக்கணும், அதுதான் நல்ல எண்ணங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பாட்டை தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதோட பாட்டு கொடுத்துட்டு அதோட ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. அந்த பாட்டு கொடுத்துட்டு ஆசிரியர் கேட்டால் நம்ம என்ன எழுதணும்? Vilambi Naganar. Next match the following கொடுத்துருக்காங்க பாருங்க. நான்மணி மாலை அப்படின்னா என்ன வரும்? நான்மணி மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியமா. மலரும் மாலையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிதை. நான்மணி கடிகை அப்படின்னா அது ஒரு நீதி நூல். சரிங்களா? நான்மணி கடிகைன்னா என்ன சொல்லுவாங்க? அது ஒரு நீதி நூல். தேம்பாவணி அப்படின்னா அதை வந்து நம்ம காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தேம்பாவணி நம்ம என்ன சொல்லுவோம்? காப்பியம். அப்போ ஆப்ஷன் ஏ 2143. நெக்ஸ்ட் நூல் ஆசிரியர் தான். அதே தான் நமக்கு நூல் ஆசிரியர் தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ பாருங்க, ஆச்சார கோவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஆசிரியர் யாரு? பெருவாயின் முல்லையார். கார் 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணங்கூத்தனார். முதுமொழி காஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகை என்ன வரும்? விளம்பி நாகனார். நெக்ஸ்ட்டு ஒரு தொடர் கொடுத்துட்டு அதோட நூலோட பொருத்த சொல்கிறாங்க. ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி வந்து இடம்பெற்றிருக்கும் அந்த பாடலில், பழமொழி 400 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா. சரிங்களா? அப்போ 3. நெக்ஸ்ட்டு நாய்க்கால் சிறுவிரல் போல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாலடியாரில் வந்து பார்த்தோம். சரிங்களா? அடுத்தது மணக்கு விளக்கம் மடவாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எதில் வரும்? நான்மணி கடிகையில் வந்து நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட்டு அன்பின் வலியது உயர்நிலை அப்படின்னா எதில் வரும்? திருக்குறளில் தான் இதை பற்றி நமக்கு சொல்லியிருப்பாங்க. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி 3142. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பொருத்தம் இல்லாத இணைய கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முல்லைப்பாடல் மதுரை காஞ்சி, இந்நிலைன்றது பழமொழி. சரிங்களா? இன்னா 40 வந்து தப்பு, பட்டினப்பாளைன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. என்ன வரும் உங்களுக்கு தெரியும்ல? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் மறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை. அப்போ இன்னும் 40க்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லி நமக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் என்ன அப்படின்னா துண்டு, கட்டுவடம், ஆபரணம், அணிகலன்னு சொல்லிட்டு நம்ம 5 பேர் வந்து பார்த்தோம். அப்போ அந்த 5 பேர் பார்க்கும்போது அதில் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் என்ன அப்படின்னா நான்மணி கடிகை. மொத்தமே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 11 கேள்விகள் தான் வந்து இருக்குது. ரொம்பவே ஈஸி தான் நமக்கு நான்மணி கடிகை. ஓகேங்களா? எத்தனை பாடல் இருக்குது, யார் ஆசிரியர், சரிங்களா? 4 அறக்கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க? மணிமொழி கோவைன்ற சொல்கிற அடைமொழி வந்து இருக்குது. மணிமொழி கோவையா முதுமொழி கோவையா? நம்ம என்ன பார்த்தோம் பார்த்தீங்களா? கன்ஃபியூஸ் ஆகுதா? மணிமொழியா முதுமொழியான்னு? இப்போ மறக்கக்கூடாது. மணிமொழி கோவைன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் அப்படின்னா நான்மணி கடிகையும் வந்து ஒன்று. சரிங்களா? அப்போ மறக்கக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறப்பா. இது போல் மேலும் வீடியோஸ் வேணும் அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டெய்லியும் ரெகுலராக ஒரு வீடியோஸ் வந்து வரும். Thank you, thanks for வாட்சிங்.